தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழாயிரத்தி ஐநூறு தனியார் பள்ளிகளில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இடங்களை வந்து R T E, அதாவது கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் கீழே இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து ஒதுக்கியிருக்காங்க சீட்ஸு. டோட்டல் சீட்ஸில் இருபத்தைந்து சதவீதம் தான் வந்து ஒன்று புள்ளி பத்து லட்சம். இந்த சீட்டுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று கேட்டகரியாக வந்து கேண்டிடேட்ஸை பிரிச்சிருக்காங்க. அது யார் யார், என்னென்ன க்ரைட்டீரியா அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஸ்கீம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். டோட்டல் சீட்டில் இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து இந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சீட்ஸு. இந்த சீட்டில் செலக்ட் ஆகக்கூடிய கேண்டிடேட்ஸ், அதாவது இதில் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த கேண்டிடேட்ஸுக்கு, அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்கேஜிலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஃப்ரீயாக வந்து நீங்கள் ஸ்கூல் ஃபீஸு, எந்த விதமான டியூஷன் ஃபீஸோ எந்த விதமான ஃபீஸும் பே பண்ணாமல் ப்ரைவேட் ஸ்கூலில் உங்கள் நியர்பையில் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிகளை ப்ரைவேட் ஸ்கூலில் ஃப்ரீயாக படிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கான ஃபீஸ் மற்றும் இதர எல்லா விதமான ஸ்கூலுக்கு பே பண்ண வேண்டிய எல்லா ஃபீஸையும் கவர்மெண்ட்டே பே பண்ணும். சரிங்களா? அதற்காகவே வந்து நானூறு கோடி, ஒரு வருஷத்துக்கு நானூறு கோடி வந்து தனியார் பள்ளிகளுக்காக கொடுக்குறாங்க கவர்மெண்ட். சரிங்களா? எந்தெந்த ஸ்கூலில் இந்த ஸ்கீம் இருபத்தைந்து பர்சன்டேஜ் கீழே வந்து யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகுறாங்களோ அந்த கேண்டிடேட்ஸ் யார், எத்தனை பேர் அட்மிஷன் போட்டிருக்காங்களோ அது ஒரு கேண்டிடேட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஃபீஸை கவர்மெண்ட்டே பே பண்ணும். அதனால் நீங்கள் வந்து ஃப்ரீயாக படிக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டை கவர்மெண்ட் பே பண்ணுது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அந்த ஸ்கூலில் ரிமைனிங் ஃபீ பே பண்ணி பண் படிக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்கூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னென்ன சலுகைகள் உண்டோ அது அனைத்தும் வந்து இந்த ஸ்கீமில் படிக்கக்கூடிய கேண்டிடேட்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் உண்டு. சரிங்களா? இதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸாக ஒன் பை ஒன் சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த சர்க்குலர்ஸை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரும் செப்பரேட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். அதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸும் இல்லாமல் கிளியராக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே, இப்போ சர்க்குலர் நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் இயக்குனர் மற்றும் குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் மாநில முதன்மை தொடர்பு அலுவலர் செயல்முறைகள் சென்னை வெளியிட்டிருக்கக்கூடிய சர்க்குலர் இதுதான். இந்த சர்க்குலர்லேயே நம்ம வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. அதாவது குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது அதன் அடிப்படையில் தான் வந்து எல்கேஜி மற்றும் ஒன்றாம் வகுப்புக்கான சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து வழங்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் மாணவர் சேர்க்கை வந்து நடைபெற்றிருக்கு. இப்போ வெளியிட்டிருக்கக்கூடியது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து. சரிங்களா? இதற்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு அப்படின்ற முன்னாடி பார்த்தோம் இல்லையா? அதற்கான அறிவுரைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை, அதாவது இந்த நம்ம யார் அப்ளை பண்ணுறாங்களோ அந்த கேண்டிடேட்ஸ் வந்து எல்கேஜி அல்லது முதல் வகுப்புக்கு வந்து அருகாமையில் உள்ள, அதாவது ஒரு கிலோமீட்டருக்குள்ளே உங்களோட வீடு இருக்குன்னா அந்த வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய ஸ்கூல், ஏதாவது ப்ரைவேட் ஸ்கூல், அதாவது எந்த ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஃபீஸ் வாங்கியிருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த ஸ்கூல் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்குது அப்படின்றது, எந்த ஸ்கூல்லாம் வந்து எலிஜிபிள் இந்த ஸ்கீமில் அப்படின்றதையும் எப்படி பார்க்குறதுன்றது நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து எலிஜிபிலிட்டி என்னன்றதை பார்த்துடலாம் ஒன் பை ஒன். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே சுற்றளவுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்க்கம்ஃபரன்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்கூல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கு அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஒரு ஸ்கூலுக்கு மட்டும் தான் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. மினிமம் வந்து நீங்கள் சாரி மேக்ஸிமம் வந்து ஐந்து ஸ்கூல் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் உங்கள் நியர்பையில் அந்த ஒரு கிலோமீட்டர் சர்க்கிள்குள்ளே வந்து மினி ஐந்து ஸ்கூல் இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எவ்வளோ ஸ்கூல் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே, அடுத்தது இந்த இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த இருபத்தைந்து பர்சன்டேஜ் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக இருக்கக்கூடிய சீட்டில் இருபத்தைந்து பர்சன்டேஜ். இப்போ வந்து நூறு சீட்டு இருக்குது எல்கேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து இப்போ இருபத்தைந்து சீட்டு வந்து இந்த ஸ்கீமு கீழே இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ், அதாவது இதுக்கு கீழே வந்து அப்ளை பண்ணக்கூடியவர்களுக்கு ஒதுக்குவாங்க. இதற்கு எந்த விதமான இன்டர்வியூவோ இல்லை வந்து நேர்காணல் வேறு எதுவுமே நடத்தக்கூடாது அப்படின்றதையும் கைட்லைன்ஸில் கிளியராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டோட்டல் சீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் இருக்காங்க இல்லையா, அந்த ஸ்கூலோடைய வெளியில், அதாவது நோட்டீஸ் போர்டில் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து எத்தனை சீட் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத வந்து எவ்வளோ சீட் வந்து இந்த ஸ்கீமு கீழே வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து நோட்டீஸில் போடணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க, T N E M I S dot T N schools dot G O V dot in அப்படின்ற இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, இது வந்து செக் பண்ணுறது நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ், அப்ளை பண்ணக்கூடிய பெற்றோர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியல அப்படின்ற மாதிரி இருந்தால் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அங்கேயோ இல்லை மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள், மாவட்ட கல்வி அலுவலர், வட்டார கல்வி அலுவலர், இல்லைனா ஒருங்கிணைந்த பல் பள்ளி கல்வி வட்டார வள மையம், சரிங்களா, இந்த ஆஃபீஸ் எதுலையாவது நீங்கள் போயிட்டு அங்கே அந்த ஆஃபீஸ்லேயே சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணி அங்கே அப்ளை பண்ணுறதுக்கான எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் அந்த ஆஃபீஸ்லேயும் போயிட்டு நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, இதையும் வந்து அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட அங்கே போயிட்டு நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கனாலே அந்த ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவையோ அதை எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்கன்னா நெட் சென்டர் கூட போக தேவையில்ல. டேரெக்டாக உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போனீங்கனாலே அங்கேயே நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே. அப்படி இல்லை நீங்கள் வந்து இந்த அந்த ஸ்கூலுக்கே போகணுன்னா இந்த ஸ்கூலில் வந்து அந்த அட்மிஷன் இருக்குது, உங்கள் பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் அட்மிஷன் இருக்குது அப்படின்னு தெரியுது, வெப்சைட்டில் போட்டிருக்காங்க இல்லை நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் நேரடியாக அந்த ஸ்கூலிலேயே நீங்கள் போய்ட்டும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அதையும் அப்ளை பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி பண்ணணுன்றதையும் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் அங்கே போயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ரைட். அதே மாதிரி மெயின் கேட்லேயே வந்து ஃப்ளெக்ஸ்லாம் வைக்கணுன்றதை ஸ்கூலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் சீட்ஸ் வரைக்கும் தான் வந்து ஃபில் ஆகிருக்கு, ரிமைனிங்லாம் ஃபில் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சுமார் நானூறு கோடி கிட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு நானூறு கோடி வந்து கவர்மெண்ட் செலவு பண்ணுறாங்க. இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஃபீஸும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு வந்து எல்கேஜிலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் எந்த விதமான tuition fees, book fees, uniform இந்த மாதிரி எந்த விதமான ஃபீஸும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. உங்களுக்கு கிளாஸாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு ரிமைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே எல்லாரு கூடயும் சேர்ந்து நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் ஃபீஸ் பே பண்ணி ப படிக்கிற பசங்களுக்கு கூட நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இது வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அது எல்லாம் உங்களுக்கும் ப்ரொவைட் பண்ணணும். அப்படி தான் இந்த சட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்காக நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணலைனாலும் கவர்மெண்ட் வந்து சுமார் நானூறு கோடி வருஷத்துக்கு வந்து இதுக்காக ச நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஃப்ரீயாக பே பண் நீங்கள் படிக்கிறீங்கன்றது அர்த்தம் கிடையாது. உங்களுக்காக கவர்மெண்ட் வந்து பே பண்ணுறாங்க, நீங்கள் எதுவும் கட்ட தேவையில்லை. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எந்த விதமான ஃபீஸும் பே பண்ணாமலேயே படிக்கலாம். சரிங்களா? ப்ரைவேட் ஸ்கூலில் உங்கள் பக்கத்திலே இருக்கக்கூடிய நமக்கு வந்து இதெல்லாம் சீட்டு கிடைக்காது, இங்கெல்லாம் நமக்கு வந்து நார்மல் இதில் போய் அப்ளை பண்ணாலே கிடைக்காது அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் ஃபீஸ்லாம் இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும் இந்த ஸ்கூலில் எப்படி சேர்றது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பிறப்பு சான்றிதழ், ஓகேங்களா? பர்த் சர்டிஃபிகேட் வேணும். பர்த் சர்டிஃபிகேட் பிறப்பு சான்றிதழில் நீங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஓகே. பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் ஹாஸ்பிட்டல் இல்லைனா ஆக்சிலரி மிட்வைஃப் ரெஜிஸ்டர், உங்கள் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அங்கன்வாடியில் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து பிறப்பை ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த ரெக்கார்டு இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லைனா ஹாஸ்பிட்டல் ஆக்சிலரி மிட்வைஃப் ரெஜிஸ்டர் இருந்தால் ஓகே. அப்படி எது இது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் பேரண்ட் அல்லது கார்டியனுடைய அஃபிடவிட் டிக்ளரேஷன், அதாவது இந்த குழந்தை என்னோடய குழந்தை தான், இல்லைனா வந்து இந்த குழந்தையோட பாதுகாவலர் நான் தான், இந்த குழந்தை வந்து இந்த நாளில் பிறந்தாங்க, இவங்க பேர் இது, இந்த பர்பஸுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டிக்ளரேஷன் வந்து பேரண்ட் இல்லைனா கார்டியன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த பிறப்பு சான்றிதழ் இருந்தாலும் போதுமானது. சரிங்களா? அதே மாதிரி lkg ப வந்து அட்மிஷன் போடணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ளே பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்கேஜிக்கு ஒன்றாம் வகுப்பு அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வந்தால் உங்கள் குழந்தை வந்து எலிஜிபிள். சரிங்களா? அடுத்தது வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினருக்கான சான்று. ஓகேங்களா? அப்போது இது வந்து ஒரு க்ரைட்டீரியா, வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினருக்கான ஒரு சர்டிஃபிகேட். என்ன சர்டிஃபிகேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பிற்படுத்தப்பட்டோர், இதில் யார் யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா பேக்வேர்ட் கிளாஸ் பிற்படுத்தப்பட்டோர், மு பேக்வேர்ட் கிளாஸ் முஸ்லீம். சரிங்களா? Backward class B C, backward class Muslim B C M, most backward class மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசி, சீர்மரபினர் டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டிஸ் டிசி, பட்டியல் வகுப்பினர் எஸ்சி, ஷெட்யூல்டு கம்யூனிட்டி, ஆதி திராவிடர் அருந்ததியினர் எஸ்சிஏ, பழங்குடியினர் எஸ்டி. ஓகேங்களா? ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ். ஓகேங்களா? இதற்கான கம்பிடன்ட் அத்தாரிட்டி யார்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், அதாவது உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து யார்கிட்ட வாங்கியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு தனித்தனியாக டெப்டி தாசில்தார், தாசில்தார், ஆர்டிஓ அப்படின்னு சொல்லிட்டு சப் கலெக்டர் இந்த மாதிரி அந்தந்த கம்பிட்டன்ட் அத்தாரிட்டி கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த இருபத்தைந்து பர்சன்டேஜுக்குள்ளே இந்த க்ரைட்டீரியாவுக்கு எலிஜிபிள். சரிங்களா? ஓகே. அடுத்தது வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவினருக்கான சான்று. ஓகேங்களா? இவங்களுக்கான ப்ரிஃபரன்ஸும் உண்டு. அதாவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஃபன்ஸ், ஆதரவற்றோர். சரிங்களா? இதற்கான சர்டிஃபிகேட் வந்து டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸில் கொடுப்பாங்க, ஆஃபீஸர் வந்து கொடுப்பாரு. அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கலாம். ஹெச்ஐவி அஃபெக்டட் சைல்டு. ஓகேங்களா? ஹெச்ஐவி அஃபெக்டட் சைல்டு இல்லைனா வந்து மூன்றாம் பாலினத்தவர், டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்ற மாதிரி இருந்தாங்கன்னா இந்த ரெண்டு சர்டிஃபிகேட் வந்து யார் ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர், அதாவது Department of Health and Family Welfare, Government of Tamil Nadu வந்து அந்த அதிகாரி வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதில் ஹெச்ஐவி அஃபெக்டட் சைல்டாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், அல்லது டிரான்ஸ்ஜெண்டர் மூன்றாம் பாலினத்தராக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவங்களும் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? துப்புரவு தொழிலாளர்களின் குழந்தை, சைல்டு ஆஃப் ஸ்கேவெஞ்சர்ஸ். ஓகேங்களா? அவங்க அந்த மாதிரி வந்து எங்களால் வந்து இவ்வளோ ஃபீஸ் பே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவங்களும் அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய இந்த சலுகையை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட்டு கொடுக்குது, இது வந்து க கவர்மெண்ட் உங்களுக்காக பே பண்ணது, உங்களோட உரிமை இது. சரிங்களா? காம்பிடன்ட் அத்தாரிட்டி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா commissioner of the respective corporation, municipalities, executive officer, அந்த டவுன் பஞ்சாயத் அண்ட் அல்லது வில்லேஜ் பஞ்சாயத்து இருந்தாங்கன்னா பிரசிடென்ட். ஓகேங்களா? அந்த பிரசிடென்ட் கிட்ட வாங்கியிருக்கணும். சரிங்களா? சர்டிஃபிகேட். துப்புரவு தொழிலாளருடைய குழந்தை மாநகராட்சி, நகராட்சி, நகர்ப்புற ஊராட்சி, கிராம ஊராட்சியில் பணிபுரி புரியுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் children of scavenger who are not employed in corporates அப்படின்ற மாதிரி இருந்தாங்கன்னா, அதாவது corporate, municipality, town panchayat, village panchayat இதுக்குள்ளே வரல, ஆனால் வந்து துப்புரவு பொரு தொழிலாளர் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க யார்கிட்ட வாங்கிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட, இல்லைனா வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர் வந்து அவரோட அதிகாரி அதிகார வரம்புக்குள்ளே ஆத்தரைஸ் பண்ணியிருப்பாங்க, இவர் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த அதிகாரிக்கிட்ட வாங்கியிருக்கணும். சரிங்களா? அடுத்தது மாற்றுத்திறன் குழந்தைகள், அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு சில்ட்ரன்ஸ், அந்த மாதிரி குழந்தைகளும் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு சில்ட்ரன்ஸும் அப்ளை பண்ணலாம். அவர்களுக்கான சர்டிஃபிகேட் யார் வாங்கி கொடுத்துருக்கணும்னு பார்த்தீங்கன்னா district differently abled ரீ ரீஹாபிட்டேஷன் ஆஃபீஸர் அவர் வந்து கொடுத்துருக்கணும். இது வந்து ஒரு க்ரைட்டீரியா. சரிங்களா? முதல்ல நம்ம பிரிவினர்கள் தனியாக வந்து B C, O B C, M B C, S C, S T அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி, பிசிஎம் எல்லாமே பார்த்தோம். அடுத்தது செகண்ட் வந்து சிறப்பு பிரிவினர், அதாவது வாய்ப்பு மறுக்கப்பட்டவர் பிரிவினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். தேர்டு க்ரைட்டீரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா வருமான சான்றிதழ், அதாவது நலிவடைந்த பிரிவினருக்கான சான்று. இந்த கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? உங்களுடைய ஆனுவல் இன்கம் வந்து ரெண்டு லட்சத்துக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் எலிஜிபிள். சரிங்களா? இந்த மூணு கேட்டகரியில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் வந்து பிசி கேண்டிடேட்டாக இருக்கீங்க, இல்லைனா வந்து எம்பிசி கேண்டிடேட்டாக இருக்கீங்க, இல்லை எஸ்சி கேண்டிடேட், எஸ்டி கேண்டிடேட், இதில் ஏதாவது ஒன்று சாட்டிஸ்ஃபை ஆகுறீங்க, இதில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இந்த கம்யூனிட்டிக்குள்ளே வரீங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலே போதுமானது. அவங்களுக்கு கம்யூனி அதாவது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய இன்கம் வந்து கேட்க மாட்டாங்க. இந்த க்ரைட்டீரியாவில் வந்துட்டீங்க, ஒரு க்ரைட்டீரியாவில் வந்துட்டிங்கனாலே போதுமானது. அப்படி இல்லை இதில் வரல, வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவினர் அப்படின்ற மாதிரி இருந்தால் இதில் எதுலையாவது வரீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதில் இருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் இன்கம் வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சத்துக்குள்ளே இருக்குது ஒரு ஆண்டுக்கு அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த க்ரைட்டீரியா இருந்தாலும் இது மட்டும் இருந்தாலுமே ஓகே தான். சரிங்களா? இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்னு நினச்சி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். சரிங்களா? ஓகே. அடுத்தது இருப்பிட சான்றிதழ். இருப்பிட சான்றிதழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஃபேமிலி கார்டோ, ஓட்டர் ஐடியோ, ஆதார் கார்டோ, டிரைவிங் லைசன்ஸோ, பேங்க் பாஸ்புக்கோ, டெலிஃபோன் பில்லோ, பேன் கார்டோ ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் விஓஓ வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுப்பாங்க. இல்லைனா state government, central government, public sector undertaking கொடுத்த ஐடி கார்டு கூட நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் ரெசிடென்ட் ப்ரூஃபாக இணைக்கலாம். சரிங்களா? ஓகே. இதில் எப்படி வந்து செலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிடுறீங்க இல்லையா? அப்ளை பண்ணி முடித்ததுக்கு அப்புறமேட்டு இன்கேஸ் ஏதாவது வந்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லைனா வந்து உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ரிஜெக்ட் பண்ணிவிட்டு ரிமைனிங் இருக்கக்கூடிய எல்லோரும் எத்தனை பேர் இருக்காங்களோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு இதில் வந்து நூறு சீட்டு இருக்குது டோட்டலாக அப்படின்ற மாதிரி இருந்தால் நூறு சீட்டில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நூறு சீட்டில் வந்து இருபத்தி ஐந்து சீட்டு வந்து இந்த ஆர்டிஇ கீழே வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அப்போது இந்த இருபத்தி ஐந்து சீட்டு உங்கள் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிலோமீட்டர் அந்த ஸ்கூலுக்கு சுற்றி இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்கூலில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க. அங்கே வந்து ஒரு இருபது பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் இருபது பேருக்கும் கொடுப்பாங்க. இல்லை இருபத்தஞ்சு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் இருபத்தைந்து பேருக்கும் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் இப்போ வந்து ஒரு முப்பது பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்பெஷல் இருக்கு இல்லையா, அதாவது மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளி ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவர்கள், அதே மாதிரி ஆர்ஃபன்ஸ் அதாவது ஆதரவற்றவர்கள், அதே மாதிரி ஹெச்ஐவி அஃபெக்டட் அஃபெக்டட் பர்சன்ஸு, மூன்றாம் பாலினத்தவர், இந்த மாதிரி இல்லைன்னா வந்து துப்புரவு தொழிலாளர்களுடைய குழந்தைகள், இந்த கேட்டகரி, அதாவது செகண்ட் நம்ம பார்த்தா அந்த கேட்டகரியில் யாராவது இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து சீட் அலாட் பண்ணுவாங்க. அதில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பத்து பசங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த பத்து பேர் வந்து ஒதுக்கிடுவாங்க. ஒதுக்கிட்டு ரிமைனிங் இருக்கக்கூடிய பதினைந்து சீட் இருக்கு இல்லையா, இந்த பதினைந்து சீட்டுக்காக பத்து பேர் ஒதுக்கிட்டால் இருபது பேர் இருப்பாங்க இல்லையா மிச்சம். இந்த இருபது பேருக்கு வந்து குலுக்கல் முறையில் பதினைந்து பேரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு டோட்டலாக இருபத்தைந்து பேர் வந்து ஃபில் பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த ஸ்பெஷல் கேட்டகரியை ஃபில் பண்ணிவிட்டு அதில் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இப்போ இருபத்தைந்து பேர் இருந்தாலுமே அதோட அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதுவுமே வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. இதே மாதிரி தான் வந்து செலெக்ஷன் இருக்குமே தவிர வேறு எந்த மெத்தட்லேயும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் எவ்வளவு சீட்டுன்றதை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அந்த சீட்டு எவ்வளவோ அந்த அளவுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, இல்லை அதை அளவுக்கு குறைவாக அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அப்ளை பண்ண எல்லாருக்குமே எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் எல்லா எலிஜிபிள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து சீட்டு கன்ஃபார்ம் ஆகிடும். அப்படி இல்லை அதுக்கு மேலே அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து ஸ்பெஷல் கேட்டகரிஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இருக்கக்கூடிய ரிமைனிங் இதை வந்து குழுக்கள் லாட்ரிஸ் முறையில் வந்து செலெக்ஷன் பண்ணி அந்த இதை வந்து வெளியிடுவாங்க. சரிங்களா? லிஸ்ட்டு யார் யார் அப்படின்றத வெளியிடுவாங்க வெப்சைட்டில் மற்றும் நோட்டீஸ் போர்ட்லேயும். சரிங்களா? இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் தகுதியான விண்ணப்பங்கள் குழுக்கள் நடத்துவது முன்னரே சேர்க்கை வழங்கிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கைட்லைன்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இன்கேஸ் ஏதாவது உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு நம்ம இருந்தால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அதை வந்து அப்ஜெக்ட் பண்ணிடலாம். அந்த அப்ஜெக்ட் பண்ணிவிட்டு அந்த குழுக்கள் நடைபெறத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து போயிட்டு என்ன டாக்குமெண்ட்ஸ் மிஸ்ஸிங் இல்லைனா என்ன தப்பாக இருக்குது அப்படின்றத கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குழுக்களில் சேர்த்துக்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி தான் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் ப்ராப்பராக வந்து எல்லா சர்டிஃபிகேட்ஸும் ரெடியாக வச்சுருக்கணும். இன்கேஸ் வந்து அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுதே உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வரும். ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய ஸ்டூடெண்ட், அதாவது உங்களுடைய பசங்க வார்டு வார்டு மெம்பர்ஸ் வந்து செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால், பையனோ பொண்ணோ செலக்ட் ஆகிட்டாங்க இந்த ஸ்கீமுக்கு கீழே அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும், அதாவது செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கான டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஆல்ரெடி ஆன்லைனில் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தகுதியான விண்ணப்பதாரர் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றது இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெப்சைட்டில் போடுவாங்க. ப்ளஸ் அந்த ஸ்கூலுடைய நோட்டீஸ் போர்ட்லேயும் போடுவாங்க. தகுதியான இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் யார் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு வந்து இருபத்தெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு போடுவாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து குழுக்கள் நடக்கும். ஒரு ஐ ஒரு பிரிவுக்கு வந்து ஐந்து மாணவர்கள், அதாவது பெர் செக்டாருக்கு செக்ஷனுக்கு வந்து ஐந்து பர்ஸ் ஐந்து அப்படின்ற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. வரிசை எண்ணும் கொடுத்துருப்பாங்க, அதில் வெயிட்டிங் லிஸ்ட்டும் கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் வந்து இன்கே மேலே இருக்கக்கூடிய கேண்டிடேட் செலக்டான கேண்டிடேட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட் வந்து சேர விரும்பலை இல்லை சேரலை அப்படின்ற மாதிரி இருந்தால் அடுத்து இருக்கக்கூடிய இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி பா ஜாயின் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஃபைனல் லிஸ்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. ஃபைனலாக வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் வந்து யார் யாரெல்லாம் செலக்ட் ஆனாங்க, எவ்வளோ பேருக்கு அட்மிஷன் கொடுத்துருக்கீங்க, என்னென்ன அப்படின்றத அந்த ஸ்கூல் வந்து அனௌன்ஸ்மெண்ட் அந்த மாவட்ட முதன்மை அலுவலர்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. அவங்க அதுக்கப்புறமேட்டு எந்த அப்ளிகேஷன்ஸு அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் ஒன்ஸ் அகெயின் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இன்கேஸ் ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகிடும், ஜாயின் பண்ணிடுவீங்க. சரிங்களா? இதுதான் வந்து இந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த சட்டத்தை கீழே வந்து இருபத்தைந்து பர்சன்டேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கான வழிமுறைகள். இதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன கேட்டிருக்காங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும், எப்படி எப்படிலாம் செலக்ட் பண்ணணும், எங்கே போயிட்டு எந்த வெப்சைட்டில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற step by step procedure separate video கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அதை பார்த்துக்கோங்க. இன்ட்ரெஸ்டட் பேரண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டு பக்கத்துலேயே வந்து என்னென்ன ஸ்கூல்லாம் இருக்குது அப்படின்றத எப்படி செக் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம் இப்போது. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாராவது வந்து எல்கேஜி இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டா ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இது வந்து இந்திய அரசாங்கம் மற்றும் தமிழக அரசாங்கம் வந்து இதற்கான நிதி ஒதுக்கி இதை வந்து செலவு பண்ணி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஸ்கீம்ஸு இதெல்லாம் வந்து ஸ்பெஷலாக வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. சரிங்களா?
உங்களுடைய கூகுள் அல்லது சர்ச் இன்ஜினில் R T E dot T N schools dot G O V dot in அப்படின்றத நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிஎன் ஸ்கூல்ஸ், அதாவது ஆர்டிஇ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறதே வரும். இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரிங்களா? அதை செலக்ட் பண்ணிங்கன்னா கல்வி உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஆல்ரெடி வந்து அப்ளிகேஷனுடைய டேட்ஸு அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, என்னென்ன ஸ்கூல்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கணுன்னா இங்கே வந்து மேலே வியூ ஸ்கூல் லிஸ்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இதை கொடுத்தீங்கன்னா கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் என் எத்தனை ஸ்கூல்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய லிஸ்ட் இருக்குது. இன்கேஸ் வந்து இப்போது நம்ம சேலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். சேலம் வந்து நீங்கள் இருக்குன்னா நீங்கள் டிக் ப அதை வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணணும். சரிங்களா? சேலம் இருக்குன்னா அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது என்னது, சரஸ்வதி மெட்ரிக் ஸ்கூல். இதில் வந்து எல்கேஜி இருக்குது, என்ட்ரி வந்து என்ட்ரி கிளாஸ் எல்கேஜி இருக்குது. இது மாதிரி டோட்டலாக இருக்கக்கூடிய எல்லாமே இருக்குது. பத்து பேஜ் பத்து இருக்குது இல்லையா. இதுக்கப்புறமேட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா இங்கே வந்து பேஜஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா. இந்த பேஜஸில் நீங்கள் வந்து ஒன் பை ஒன், அதாவது ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க இல்லையா. இதை நீங்கள் மாற்றி மாற்றி அடுத்தடுத்தக்கூடிய பேஜஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எத்தனை இருக்குன்னு ப மொத்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஸ்கூல்ஸும் தெரியும். அதாவது டோட்டலாக வந்து முப்பத்தி மூணு பேஜ், அதாவது முந்நூற்றி இருபத்தி ஆறு ஸ்கூல்ஸ் வந்து இருக்குது. கோயட் ஸ்கூல் ஒவ்வொரு ஸ்கூலும், அதாவது சேலம் மாவட்டத்திலேயே பார்த்திங்கன்னா இவ்வளவு ஸ்கூல் வந்து இந்த ஸ்கீமு கீழே வந்து ஆர்டிஇ கீழே வருது. அப்படி உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு மினிமம் அதாவது ஒரு ஸ்கூலாவது கொடுக்கணும், மேக்ஸிமம் ஐந்து ஸ்கூல் வரைக்கும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? செலக்ட் பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு எந்த ஸ்கூலில் நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு எதில் செலக்ட் ஆகுதோ அந்த ஸ்கூலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே.